ரேஷன் கடைகளில் நீங்கள் அன்றாடம் வாங்கும் பொருட்கள் தரமாக உள்ளதா என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் வேடச்சந்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம், சேமியா, இது ரவை எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா இருக்கு. அரிசி முன்ன கொடுத்ததுக்கு இப்போ ரொம்ப நல்லாவே இருக்கு.
அம்மா வாங்கிட்டு வருவாங்க, பார்த்துருக்கேன், நல்லா தான் இருக்கும். அரிசி, பருப்பு, எண்ணெய், ஜீனி, ரவை எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நல்லா தான் இருக்குது. அரிசி மொதல் இருந்ததுக்கு இப்போ ரீசெண்ட் டைமில் நல்லா தான் இருக்குது.
சமையலுக்கு பயன்படுத்துறது எண்ணெயும் ஜீனியும் பருப்பையும் பயன்படுத்திக்கிறோம். அது 70 100% கண்டிப்பாக அது சமையல் பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அரிசி மட்டும்தான் சுத்தமாக நம்ம சமையலுக்கே பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குது. கோழிகளுக்கும் மாடுகளுக்கும் போடுற மாதிரி தான் இருக்குது. அது மனுஷன் சாப்பிட முடியல.
பொருளெல்லாம் நல்லா ஒவ்வொரு மாதத்துக்கு அரிசி போக அரிசி ஒரு மாதத்துக்கு அது பயன்படுத்த முடியாது. ஏதோ ரெண்டு மாவு கீவு ஆட்டி அம்பிலி வச்சு குடிச்சுக்கிறோம். அதுதான் இந்த மற்ற அரிசி கொடுக்குறத சோறாக்கி பயன்படுத்திக்கிறோம்.
அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, மளிகை ஜாமான் பொருள் எல்லாமே ரேஷன் கடையில் என்ன பொருள் கொடுக்குறோம் அத்தனையுமே வாங்குறோம்.
அதையும் பயன்படுத்துறீங்க.
நல்லா பயன்படுத்திட்டு இருக்கேங்க.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க. அரிசி மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.